எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் இன்றைக்கி மட்டன் பிரியாணி. நான் ஏற்கனவே மட்டன் பிரியாணி டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் வந்து செஞ்சு காமிச்சதில்லை. இது வந்து எங்கள் சம்மந்தி செய்கிற மாதிரி எங்கள் பொண்ணு செஞ்சு காமிச்சாங்க. எங்கள் மாமியார் இப்படி தான் செய்வாங்கன்ட்டு செஞ்சு காமிச்சாங்க. இன்றைக்கி அவங்கக்கிட்ட பிரியாணி ஒப்படைச்சிட்டா நாங்கள் மற்ற வேலையெல்லாம் பார்த்தோம். பார்த்தா அவங்க நெய் போடலை, சோம்பு போடலை, கரம் மசாலா போடலைங்க. வெறும் பிரியாணி மசாலா, இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதை வச்சு வந்து செஞ்சாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு கெஸ்ட்டு சொன்னாங்க. எனக்கு கெஸ்ட்டு வந்ததெல்லாம் அவங்கள செய்ய விட்டோம். மொத்தம் மூணு கிலோ அரிசி, ரெண்டரை கிலோ வெங்காயம், ஒன்றே கால் கிலோ தக்காளி சொன்னாங்க. அதை மட்டும் அளவு கேட்டுக்கிட்டேன். அப்புறம் ஒரு கரண்டி குழம்பு கரண்டி அளவு வந்து அஞ்சு குழம்பு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சொன்னாங்க. காஞ்ச பச்சை மிளகாய் மட்டும் வந்து நீங்கள் கேட்டு போட்டுக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அவங்க வந்து இரநூறு அரிசிக்கு இரநூறு அரிசிக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்டாங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி பாஸ்மதி அரிசி இந்தியா கேட்டு, அது விலை வந்து நூற்றி நாற்பது ரூபா சொன்னாங்க. ஏன் விலை சொன்னாங்கன்னா அது வந்து அதுக்கேற்ற மாதிரி அரிசியை பொறுத்துங்க. ஏன்னா அந்த விலை அரிசி வாங்கினா அது ஒரு மாதிரி ஊற வைக்கணும், இது ஒரு மாதிரி ஊற வைக்கணும்னு என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் வந்து மூணு மணி நேரம் அவங்க ஊற வச்சாங்க. கேட்டால் வந்து தண்ணி வந்து குக்கரில் ஊற்றுற மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு தான் ஊற்றணும், நாங்கள் டபராவில் பாத்திரத்தில் வச்சாலே நாங்கள் அப்படி தான் வைப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. நிறைய பிரியாணிக்கு சொன்னாங்க. ஆனால் வந்து என்னால் கேட்கவே முடியல, ஏன்னா நேரம் இல்லை. அதனால் வந்து டீட்டெயில்ஸ் கேட்க முடியல. இது அளவு எல்லாமே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் கண்டிப்பாக பார்த்து செஞ்சு பாருங்கள். நெய் இல்லாமல் பிரியாணி நல்லா இருக்குமான்னு பாருங்கள். ஒரு கட்டு ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி போட்டாங்க. ஒரு ரெண்டு குழம்பு கரண்டி தயிர் ஊற்றுனாங்க. இப்போ வதக்கிறது தாங்க இதுக்கு ப்ளஸ்ஸு. சூப்பராக வதக்குனாங்க. அப்படியே அந்த எண்ணெய் மிதக்குச்சு பாருங்கள், அந்த அளவுக்கு வதக்குனாங்க. தொக்கு போல் வதக்கிட்டாங்க. பிரியாணி மசாலா, வெறும் மிளகாப்பொடி எல்லாமே போட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா மட்டனில் என்ன போட்டாங்கன்னா முக்கியமானது மட்டும் கேட்டுக்கோங்க. மட்டன் வேக வைக்கும்போது நல்ல மட்டனாக கேட்டு வாங்கிட்டாங்க. எல்லா ஆட்டு கறியாக இருந்தால் ரெண்டு விசிலாம், இல்லைன்னா மூணு விசில்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அது அந்த இ அஞ்சு குழம்பு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதை அதில் வந்து ரெண்டரை குழம்பு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டனில் போட்டு, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு, உப்பு போட்டுட்டு, மஞ்சத்தூள் போட்டு, உப்புலாம் டிவைட் பண்ணி போடணும். ஏன்னா இதுக்கு பாதி அதுக்கு பாதி அப்படி டிவைட் பண்ணி போடுங்க. போட்டுட்டு நல்லா ரெண்டு விசில் விட்டுட்டாங்க. எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாமே போட்டு மட்டனை ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டாங்க. சாஃப்டான மட்டனு. இல்லைன்னா நீங்கள் உப்பு போடாமல் வேக வச்சுக்கோங்க. நாங்கள் உப்பு போடாமல் தான் வேக வைப்போம். ஆனால் அவங்க வந்து உப்பு போட்டு வேக வச்சாங்களாம். அதனால் நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.